அன்புமிக்க விளையாட்டு வீரர்களே அன்பார்ந்த இளைஞர்களே யுவதிகளே இன்று எங்களுடைய நாடு குறிப்பாக எங்களுடைய தாயினம் வரலாறு காணாத இந்த ஒருவிதமான பன்ஸ் கொண்டிருக்கின்றது நாங்கள் அனைவரும் அறிந்த உண்மை அதில் இந்த போதைப் பொருளுக்கு ஆனாந்தம் அடிமையாகிக் கொண்டிருக்கின்றார்கள் நேற்றும் இன்றும் நாங்கள் பத்திரிகைகளை படிப்போம் என்றால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பத்திரிகைகளிலே வருகின்ற முக்கியமான செய்தி இந்த போதைப் பொருளை கட்டியதாக இருக்கின்றது எனவே இந்த விளையாட்டிலே ஈடுபடுகின்ற நாங்கள் எங்களுக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு ஒழுக்கவியலை கொண்டிருக்க வேண்டும் அதுதான் எங்களுடைய கடந்த கால வரலாறு உங்களுக்கு தெரியும் அநேகமான பெரியவர்களுக்கு தெரிந்திருக்கும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு முன்னர் எங்களுடைய பிரதேசங்களிலே இந்த போதை பொருள் பாவனை என்பது பூச்சியமாக இருந்தது அது இல்லை எங்களுக்கு இப்பொழுதுதான் நாங்கள் புதிய புதிய பெயர்களை எல்லாம் நாங்கள் கேட்டுக் கொண்டிருக்கின்றோம் எனவே நான் இந்த விளையாட்டு கழகங்களிடமும் விளையாட்டு வீரர்களும் வேண்டுகோள் என்னவென்றால் நாங்கள் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இந்த விளையாட்டுகள் இந்த எப்படியான போட்டிகள் எங்களுக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும் அதான் இந்த போட்டிகளுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கின்றோம் ஏனென்றால் நீங்கள் சிறந்த முறையிலே விளையாட வேண்டும் என்றால் நீங்களோட ஆரோக்கியமான உடலை கொண்டிருக்க வேண்டும் வைத்தியார்கள் தெரியும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியம் மிகவும் மிகவும் முக்கியமான பலர் வாழ வேண்டியவர்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்வை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் காரணம் போதை பொருள் பாவையினுடைய உச்ச கட்டம் எனவே நன்பானவர்களே இந்த நல்ல நாளிலே நீங்கள் இப்படியான விளையாட்டு நிகழ்வுகளை நடத்துகின்ற பொழுது இது மனிதர்களை நல்ல மனிதர்களை உருவாக்குகின்ற கடமாக அமைய வேண்டும் நல்ல விளையாட்டு வீரர்களை உருவாக்குகின்ற கடமாக அமைய வேண்டும் இங்கிருந்து நல்ல வீரர்கள் நல்ல மனிதர்கள் இது களமாகின்ற பொழுது எங்களுடைய எதிர்கால சமுதாயம் ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக அமையும் எனவே அந்த வகையிலே நான் உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே பாராட்டி நிற்கின்றேன் இன்றைய நாளிலே சிறப்பாக செம்மேரில் விளையாட்டுக் கழகமானது இன்றைய விளையாட்டு போட்டிகளை நடாத்துவதோடு எங்களுடைய சமூகத்திற்கு ஒரு ஆரோக்கியமான பணியை தொடர்ந்தும் என்ற நம்பிக்கையோடு உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் எல்லாம் வெள்ள இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் நீங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய மக்களுடைய முன்னேற்றகரமான வாழ்வுக்கும் எங்களுடைய வீரர்களுடைய அவருடைய விளையாட்டினுடைய மேன்மைக்கும் செய்து வருகின்ற எல்லா பணிகளையும் நீங்கள் எடுக்கின்ற எல்லா முன்னெடுப்புகளையும் எல்லாம் வெள்ள இறைவன் தொடர்ந்தும் ஆசீர்வதித்து தன்னுடைய அருளினால் உங்களை நினைத்து உங்களை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று நான் பிரார்த்திப்பதோடும் இந்த விளையாட்டு நிகழ்வுகள் நல்ல முறையிலே நடந்தேற இறைவன் அருள்மணிக்க வேண்டும் என்று ஆசி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி